தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
நாடு முழுவதும் தீபாவளி திருநாள் வழக்கமான உற்சாகத்துடனும் கோலாகலமாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தீபாவளி இந்தியாவின் மிகவும் பிரபலமான பண்டிகைகளில் ஒன்றாகும் என்றும் மிகுந்த ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளார். இருளின் மீது ஒளியின் வெற்றியையும் அறியாமையின் மீது அறிவும் தீமையின் மீது நன்மையின் வெற்றியையும் இந்த பண்டிகை குறிக்கிறது என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள செய்தியில் தீபாவளி பண்டிகை தீமையின் மீது நன்மையின் வெற்றியையும் அறியாமையின் மீது அறிவு பெற்ற வெற்றியையும் கொண்டாடுவதாக கூறியுள்ளார். அனைவருக்கும் அமைதி, செழிப்பு மற்றும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்க பிரார்த்திப்பதாகவும் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி தனது பதிவில் இந்த தீப திருநாள் நம் வாழ்வில் நல்லிணக்கம், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு ஆகியவற்றை ஒளிரச் செய்யட்டும் என்றும் நம்மை சுற்றி நேர்மறை உணர்வு நிலவட்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள பதிவில் அனைத்து மக்களின் செழிப்பு மற்றும் நல்ல ஆரோக்கியத்திற்காக பகவான் ராமரை பிரார்த்தனை செய்ததாக கூறினார். தேசம் முழுவதும் அனைத்து மக்களாலும் கொண்டாடப்படுகின்ற தீபாவளி திருநாளான தீபாவளி பண்டிகை நல்வாழ்த்துக்களை நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணபிரான் நரகாசுரனை வீழ்த்தி தர்மத்தை நிலைநாட்டிய இந்த தினத்தில் அனைவரது வாழ்விலும் துன்பம் அகன்று இன்பமான சூழல் ஒளி பெறட்டும், நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா வளமும் மகிழ்வும் பெற்று நலமுடன் வாழ்ந்திட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வதோடு பாதுகாப்பான முறையில் பட்டாசுகளை வெடித்துக் கொண்டாட அனைவரையும் அன்புடன் வேண்டுகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார்.